ANNA IAS ACADEMY, சாதனையாளர்களின் சங்கம்.
வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் நவம்பர் 22ஆம் தேதி, 22ஆம் தேதிக்குரிய நடப்பு செய்திகளை TNPSC ல சமீப காலங்களில் எப்படிலாம் கேள்விகள் கேட்கிறாங்களோ, அது ப்ரிலிம்ஸா இருக்கலாம், மெயின்ஸா இருக்கலாம், உங்களுக்கு இன்டர்வியூ கூட யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். அந்த அளவுக்கு எல்லா நடப்பு செய்திகளையும் தினந்தோறும் நன்றாக நியூஸ் பேப்பரை படிச்சு அதுல இருந்து நடப்பு செய்திகள் எதெல்லாம் தேவையோ அதை எடுத்து நடப்பு செய்திகள் அதனுடன் தொடர்புடைய சப்ஜெக்ட் பிளஸ் ஸ்டாட்டிக் ஜிகே எல்லாத்தையும் சேர்த்து சிங்கிள் பாயிண்ட்ல தினந்தோறும் கண்டிப்பா நம்ம அவ்வளவு எஃபோர்ட் போட்டு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அந்த வீடியோ நம்ம சொல்ற எல்லா விஷயங்களையும் ஒரு சிங்கிள் பாயிண்ட் கூட விடாம நோட்டு போட்டு எழுதிக்கோங்க, சரிங்களா? அப்பதான் பின்னாடி ஒரு டேட் கூட மிஸ் ஆகாம ஃபுல்லா இருக்கும். தேவைப்படும் போது நம்ம ரிவிஷன் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது தவிர போனஸ் கேள்விகள், சூப்பர் சிக்ஸ் கேள்விகள் தொடர்புள்ள நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. தேர்வில் வெற்றி பெறுவது உறுதி. ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் நவம்பர் 22. நவம்பர் 22ல முக்கியமான நடப்பு செய்திகள் என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேஜஸ் போர் விமானம் சரியா கீழே விழுந்து நொறுங்கியது, இதுல விமானி உயிரிழந்தாங்க. தேஜஸ் போர் விமானத்தை பத்தி பார்க்க போறோம். இது தவிர உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி பி.ஆர் கவாய் அவர்கள் ஓய்வு பெற்றிருக்கிறாங்க, அது தொடர்பான செய்தி பார்க்க போகிறோம். G20 மாநாடு, தொழிலாளர்களுக்கான புதிய 4 சட்டங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதே மாதிரி HPV அந்த தடுப்பு மருந்து அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம், சரிங்களா? அப்புறம் ஆபரேஷன் சகாக் அப்படின்னா என்ன, இப்படி நிறைய விஷயங்கள் இன்றைய தினத்துல பார்க்க போறோம். ஒரு பாயிண்ட் கூட விட்டுறாதீங்க, எல்லாமே தேர்வு நோக்கில் எடுக்கப்பட்டது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்துக்கான நடப்பு செய்திகள் நவம்பர் 22ஆம் தேதிக்குரியது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. புதிதாக 4 தொழிலாளர் சட்டங்கள் அமல். சரியா? இந்தியன் பாலிட்டி தொடர்புடைய சட்டங்கள். நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள 29 மத்திய தொழிலாளர் சட்டங்களை தொகுத்து புதிதாக 4 தொழிலாளர் சட்டங்களை அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியுள்ளது. சரிங்களா? ரொம்ப முக்கியமானதுமா, கவனமா இருங்க. இந்த புதிய 4 தொழிலாளர் சட்டங்கள் எப்போது முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா நவம்பர் 21, 2025 முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. சரிங்களா? இந்த சட்டங்கள்ல பொதுவா என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஊதியம், சரி, சம்பளம், அடுத்து தொழில் உறவுகள், சமூக பாதுகாப்பு மற்றும் பணியிட பாதுகாப்பு ஆகியவை முக்கிய அம்சங்களாக விளக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இதற்கான விதிமுறைகளை ஒரு வாரத்தில் மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சகம் வெளியிட உள்ளது. சரிங்களா? சட்டம் நடைமுறைக்கு வந்தது நவம்பர் 21, 2025. இது தொடர்பான விதிமுறைகளை மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சகம் அடுத்த ஒரு வாரத்துல வெளியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சரியாமா? அந்த 4 சட்டங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கிடையில மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சராக தற்போது பதவியில் இருப்பவர் மன்சுக் மாண்டவியா அவர்கள். சரிங்களா? சரி பாருங்கம்மா, அந்த 4 புதிய தொழிலாளர் சட்டங்கள்.
தொழிலாளர் ஊதிய சட்டம் 2019. ஓகேவா? 2019 கொண்டு வந்திருக்கிறாங்க. தற்போது நடைமுறைக்கு வந்திருக்குது கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்புறம். அதே மாதிரி தொழில்துறை உறவு சட்டம் 2020, சமூக பாதுகாப்பிற்கான சட்டம் 2020, சுகாதாரம் பாதுகாப்பு மற்றும் பணி நிலைமை சட்டம் 2020. இந்த மூணுமே 2020. தொழிலாளர் ஊதிய சட்டம் மட்டும் 2019. இந்த 4 சட்டங்களும் எப்போது முதல் நடைமுறைக்கு வந்திருக்குது? நவம்பர் 21, 2025 முதல் நடைமுறைக்கு வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், கவனமா இருங்க ஃபியூச்சர். சரிங்களா? அடுத்து போலாமா? இந்த சட்டத்தின் முக்கிய அம்சங்கள் 4 சட்டங்கள் பார்த்துட்டோம். இது வந்து மெயின்ஸ் தேர்வுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கும். ஒவ்வொரு பாயிண்ட்டும் பாருங்க. அனைத்து தொழிலாளர்களுக்கும் நியமன கடிதம் வழங்குவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சும்மா பேருக்கு ஒருத்தங்களை வேலைக்கு வச்சிருக்க கூடாது, கண்டிப்பா அதுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர், நியமன கடிதம் வழங்குவது கட்டாயம் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஒண்ணு. அடுத்து அனைத்து தொழிலாளர்களுக்கும் சமூக பாதுகாப்பு காப்பீட்டை பெறுவார்கள். எல்லா தொழிலாளருக்கும் பார்த்தீங்கன்னா சமூக பாதுகாப்பு தொடர்பான அந்த இன்சூரன்ஸ் வந்து கம்பல்சரியா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அனைத்து தொழிலாளர்களுக்கும் PF, அந்த பென்ஷன் ஃபண்ட் சொல்லுவாங்க PF, அடுத்து ESIC காப்பீடு மற்றும் பிற சமூக பாதுகாப்பு சலுகைகள் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு முக்கியமான விஷயம் பாருங்க, 40 வயதிற்கு மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு வருடந்தோறும் இலவச உடல்நிலை பரிசோதனை உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதாவது 40 வயசுக்கு மேல போச்சுனாலே சில நோய்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது தொடர்பான இலவச உடல்நல பரிசோதனைகள் இவர்களுக்கு செய்ய வேண்டும். எத்தனை வயசு? 40 வயதிற்கு உட்பட்ட தொழிலாளர்களுக்கு கண்டிப்பாக இலவசமாக வருஷம் வருஷம் உடல் நல பரிசோதனை செய்வது உறுதி செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதிய சட்டத்துல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை கொண்ட நிறுவனங்களில் கட்டாயமாக பாதுகாப்பு குழுக்கள் அமைக்கப்பட வேண்டும். தொழிலாளர்களுக்கான இந்த பாதுகாப்பு குழு கண்டிப்பாக இருக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு மேல இருக்கிற தொழிலாளர்களை கொண்ட நிறுவனங்கள்ல 500 மறக்கக்கூடாது, சரியாமா? அடுத்து அனைத்து தொழிலாளர்களும் சட்டப்பூர்வ குறைந்தபட்ச ஊதியத்தை பெற வேண்டும், சரிங்களா? அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வணிகங்களுக்கு, குறிப்பாக சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு MSME சொல்லுவாங்கல்ல, ஒரே பதிவு, ஒரே உரிமம், ஒரே ரிட்டர்ன் போன்ற செயல்முறை மூலம் இணக்க சுமை வெகுவாக குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஐடி ஊழியர்களுக்கு, சரியா, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர்ல வேலை செய்றாங்களா அந்த ஐடி ஊழியர்களுக்கு, சரியா, ஊழியர்களுக்கு ஒவ்வொரு மாதம் 7ஆம் தேதி ஊதியம் வழங்குவது கட்டாயம், சரிங்களா, 7ஆம் தேதி. அடுத்து கூடுதல் பணி நேரத்திற்கு 2 மடங்கு சம்பளம் கண்டிப்பா கொடுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா வந்து இந்த ஓட்டின்னு சொல்லுவாங்க, ஓவர் டியூட்டி, இப்படி கூடுதல் பணி நேரம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வழக்கமாக வழங்கப்படுகிற சம்பளத்தை விட 2 மடங்காக சம்பளம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க புதிய சட்டத்தில். ஓகேவா? இது தவிர நார்மலா உள்ளது ஆதார் இணைப்புடன் கூடிய ஒற்றை கணக்கு எண் அறிமுகம். நம்ம இந்த பேன் கார்டு நம்ம சொல்லலாம், பெர்மனன்ட் அக்கவுண்ட் நம்பர் சொல்லலாம். அதே மாதிரி இந்த புதிய சட்டத்துல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா தொழிலாளர்களுக்காக ஆதார் இணைப்புடன் கூடிய ஒற்றை கணக்கு எண் அறிமுகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து அனைத்து வகையான பணிகளிலும் பெண்கள் இரவில் பணிபுரிய அனுமதி. சரி, எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, இரவு நேரத்துல சரி சரி நைட் டியூட்டி விட பார்ப்பதற்கு பெண்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது இந்த புதிய சட்டத்தின்படி. அதே சமயத்துல பாலின பாகுபாடு இன்றி ஆண்கள் பெண்கள் என்ற வேறுபாடு இல்லாம அனைவருக்கும் சம ஊதியம் வழங்கப்பட வேண்டும். பொதுவாக ஆண்களுக்கு அதிகப்படியான சம்பளமும் பெண்களுக்கு குறைவான சம்பளம் வழங்கப்படுகிறது. அப்படிலாம் இல்லாம பாலின பாகுபாடு இன்றி அனைவருக்கும் சம உரிமை, அந்த அடிப்படையில சம்பளம் ஈக்குவலா கொடுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? Equal pay for equal work அந்த மாதிரி. ஓகேவா? அடுத்து உரிமங்களை பெறுவதற்கு ஒற்றை பதிவு முறை அறிமுகம் அப்படி சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? ஒற்றை பதிவு முறை. இது எல்லாமே எதனுடைய சிறப்பம்சங்கள்? புதிய 4 தொழிலாளர்கள் சட்டம். அதுல முதல் சட்டம் மட்டும், அந்த ஊதியம் தொடர்பான சட்டம் மட்டும் 2019 தொடர்புடையது. மிச்சம் இருக்கிற 3 சட்டங்களும் 2020 தொடர்புடையது. இந்த 4 சட்டங்களுமே நடைமுறைக்கு வந்தது நவம்பர் 21, 2025. கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி இது. அடுத்து போலாமா? அடுத்து சுகாதாரம் தொடர்புடைய ஒரு செய்தி. இது நம்ம நிறைய வாட்டி பார்த்திருக்கோம், தினந்தோறும் செய்தியில வந்துட்டு பாருங்க. கருப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனை உபகரணங்களை வீடுதோறும் வழங்க திட்டம். சரியா? நம்ம கோவிட்-19 டைம்ல பாத்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவம் திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், இப்படி நிறைய விஷயங்களை தமிழ்நாடு அரசு வெற்றிகரமா செயல்படுத்தினாங்க. நிறைய விருதுகளை வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி கருப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனை உபகரணங்களை வீடுதோறும் வழங்குவதற்கு ஒரு திட்டம் தொடங்க போறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. முதற்கட்டமா ஒரு இடத்துல தொடங்கியாச்சு. என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? பாருங்க. அதாவது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் இருக்குல்ல, அதனை சோதனை மேற்கொள்வதற்கு நிறைய பேர் யோசிக்கிறாங்க பெண்கள். ஓகேவா? சரிங்களா? ஆனா அப்படி இல்லாம அப்படி யோசிக்கிற பெண்கள், ஓகேவா, கொஞ்சம் தயக்கம் காட்டுற பெண்களுக்காகவே வீடு தேடி அதற்கான ஒரு கருவி, சரிங்களா, ஒரு கருவி இருக்குது, ஓகேவா, அதை கொடுப்பாங்க. அந்த கிட்டு மாதிரி இருக்கும் சின்னதா, ஓகேவா, அதை கொடுத்து இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை உறுதி செய்யலாம். சரிங்களா? இல்லாம கூட இருக்கலாம். சரிங்களா? பாருங்க, ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ், ஷார்ட்டா என்ன சொல்லுவாங்க, HPV, human papilloma virus எனப்படும் கிருமி தொற்று காரணமாக கருப்பை வாய் புற்றுநோய் ஏற்படுகிறது. இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் கருப்பை வாயின் உயிரணுக்களில் புற்று செல்கள் பரவி அதன் திசுக்களை பாதிக்கும். உரிய நேரத்தில் கண்டறிந்து அதற்கான சிகிச்சையை நம்ம சரியா பண்ணல அப்படின்னா நுரையீரல், கல்லீரல், சிறுநீர்ப்பை, மலக்குடல் உள்ளிட்ட பிற உறுப்புகளுக்கு பரவ வாய்ப்புள்ளது. மிகப்பெரிய ஒரு டேஞ்சரான ஒரு நோயா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்காக தான் வீடு தோறும் இந்த உபகரணங்கள், HPV அந்த பரிசோதனை உபகரணங்களை நாங்க வழங்க போறோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அறிவிச்சுக்கிறாங்க. சரிங்களா? பாருங்க, இதோட பின்னணி. அடையாறு புற்றுநோய் ஆராய்ச்சி மைய தரவுகளின்படி தமிழகத்திலேயே தர்மபுரி, பெரம்பலூரில் தான் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அதிகமாக காணப்படுகிறது. அதாவது லட்சத்தில் 36 பெண்களுக்கு அத்தகைய பாதிப்பு இந்த மாவட்டங்களில். எங்க?
தர்மபுரி மற்றும் பெரம்பலூர்ல 1 லட்சம் பெண்கள்ல 36 பேருக்கு இந்த கருப்பை வாய் புற்றுநோய் உறுதி செய்யப்பட்டுள்ளது அப்படி சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு அடுத்தபடியாக மூன்றாம் இடத்துல அரியலூர் இருக்கிறாங்க. அரியலூர்ல 29.9% அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? தமிழகத்தின் மொத்த கருப்பை வாய் புற்றுநோய் பாதிப்பு விகிதம் 14ஆக உள்ளது. ஓவராலா 38 மாவட்டங்கள் இருக்குல்ல, அதுல சராசரியா பார்க்கும்போது 14 என்ற அளவில் உள்ளது தமிழ்நாட்டில் உள்ள கருப்பை வாய் புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர்களின் விகிதம். சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த கருப்பை வாய் புற்றுநோயை கண்டறிவதற்காக சுய பரிசோதனை உபகரணங்களை தர்மபுரியில், நோட் பண்ணிக்கோங்க, தர்மபுரியில் உள்ள 35 வயதிற்குட்பட்ட 25,000 பெண்களுக்கு முதல் முறையாக வழங்கப்பட உள்ளது. எத்தனை வயசு? 35 வயதிற்குட்பட்ட பெண்கள் ஒரு 25,000 பெண்களுக்கு அந்த சோதனையை என்னது கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை சோதனையை கண்டறிவதற்கான அந்த சுய பரிசோதனை உபகரணங்களை இலவசமாகவே நாங்க வீடு தேடி வழங்க போறோம் சொல்லியிருக்கிறாங்க. இது முதலில் எங்க தொடங்கப்பட உள்ளது? தர்மபுரியில். காரணம், தர்மபுரி மற்றும் பெரம்பலூர்ல தான் தமிழ்நாட்டிலேயே அதிக அளவு இந்த கர்ப்பை வாய் புற்றுநோய் உள்ளது. சரியாமா? HPV மறக்கக்கூடாது. அடுத்து போலாமா? நியமனங்கள். சரியா? இதுவும் நம்ம தொடர்ந்து நியூஸ்ல பார்த்துட்டே இருக்கோம். உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி BR Gavai ஓய்வு. சரிங்களா? அதாவது சில நேரங்களில் சில விஷயங்கள் ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கும், அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. சரிங்களா? பெரிய செய்தியா இருந்தா ஒரு சம்பவம் நடைபெறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடியே இன்னும் 2 தினங்களில் இது நடைபெற உள்ளது, நாளை மறுநாள் நடைபெற உள்ளது, நாளை தினத்தில் நடைபெற உள்ளது, இன்றைய தினத்தில் நடைபெற்றது, நேற்றைய தினத்தில் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி ஒரே நியூஸ் 4-5 நாளா வந்துட்டே இருக்கும். அது எத்தனை முறை வந்தாலும் நம்ம நியூஸ் பேப்பர்ல பாக்குறத அன்றைய தினத்துல ரிப்பீட்டடா பார்த்துட்டே இருப்போம். கண்டிப்பா உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? பாருங்க, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai ஓய்வு. உச்சநீதிமன்றத்தின் 52வது தலைமை நீதிபதியாக கடந்த மே 14, 2025 அன்று பூஷன் ராமகிருஷ்ணா கவாய், அவங்களோட பேர் என்னமா? பூஷன் ராமகிருஷ்ணா கவாய் அவர்கள் பதவி ஏற்றுக்கொண்டார். சரிங்களா? நவம்பர் 21, சரிங்களா? நவம்பர் 21 அன்று தன்னுடைய 65வது வயதை எட்டிய நிலையில் பூஷன் ராமகிருஷ்ணா அவர்கள் ஓய்வு பெற்றார். சரிங்களா? ஒரு சிறப்பு பாருங்க, உச்ச நீதிமன்றத்தில், இந்திய உச்ச நீதிமன்றத்தில் பட்டியல் இனத்தை சேர்ந்த முதல் தலைமை நீதிபதி என்ற பெருமை பெற்றவர் KG Balakrishnan அவர்கள். இதுக்கு முன்னாடி சரிங்களா, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பட்டியல் இனத்த சமூகத்திலிருந்து இந்தியாவில சுப்ரீம் கோர்ட்டோட ஃபர்ஸ்ட் சீஃப் ஜஸ்டிஸா வந்தது KG Balakrishnan அவர்கள். இவருக்கு பிறகு சரிங்களா, இரண்டாவது பட்டியல் இன தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றவர் தற்போது ஓய்வு பெற்ற BR Gavai அவர்கள். ஓகேவா? இது தவிர ஒரு கூடுதல் சிறப்பு, பௌத்த மதத்தை புத்த மதத்தை சேர்ந்த முதல் இந்திய தலைமை நீதிபதி என்ற பெருமை பெற்றவர் BR Gavai அவர்கள். சரிங்களா? நவம்பர் 24 அன்று இந்திய உச்ச நீதிமன்றத்தின் 53வது தலைமை நீதிபதியாக நீதிபதி சூரியகாந்த் அவர்கள் பதவியேற்க உள்ளாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகேவா? இப்ப அடுத்த அல்லது மற்றும் 53வது தலைமை நீதிபதி யாருமா? நீதிபதி சூரியகாந்த் அவர்கள். மறக்க கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், விட்டுறாதீங்க.
அடுத்து விளையாட்டு முக்கிய கிரிக்கெட் தொடர்கள். சரியா? இன்றைய தினத்திலிருந்து நேற்றைய தினத்திலிருந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கிரிக்கெட் மேட்ச்லாம் பார்த்திருப்பீங்க. சரியா? ஆஷஸ் கோப்பை அப்படி நிறைய இருக்குல்ல, பார்த்திருப்பீங்க. அந்த ஆஷஸ் கோப்பைனா என்ன, இது தவிர வேற என்னென்ன கிரிக்கெட் தொடர்கள் நேஷனல் லெவல்ல இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கு அப்படிங்கிறதா இந்த ஒரு சின்ன செய்தியை பார்க்கலாம். பாருங்க, ஆஷஸ் கோப்பை. சரியா? ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து இடையே பாரம்பரியமாக ரொம்ப வருஷங்களாக நடந்து வரும் ஒரு கிரிக்கெட் தொடருக்கு தான் என்ன பேர் சொல்லுவாங்க? ஆஷஸ் கோப்பை கிரிக்கெட். யாருக்கும் யாருக்கும்? ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து இடையே நடைபெறும் கிரிக்கெட் போட்டி தொடர். அதே மாதிரி ஆஸ்திரேலியா மற்றும் இந்தியா இடையே ஒரு முக்கியமான கிரிக்கெட் தொடர் இருக்குது. அந்த கிரிக்கெட் தொடருக்கு என்ன பேர் அப்படின்னு பாருங்க, பார்டர் மற்றும் கவாஸ்கர் கோப்பை. சார், ஆலன் பார்டர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர், இந்தியாவை சேர்ந்த புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர் சுனில் கவாஸ்கர். ரெண்டு பேரோட பேரை வச்சிருந்தான் பார்டர் கவாஸ்கர் அப்படிங்கிற பேர்ல ஆஸ்திரேலியா மற்றும் இந்தியா இடையே கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடைபெறுகிறது. ஓகேவா? அதே மாதிரி ஆண்டர்சன் டெண்டுல்கர் கோப்பை இங்கிலாந்து மற்றும் இந்தியா இடையே நடைபெறும் கிரிக்கெட் தொடர். ஜேம்ஸ் ஆண்டர்சன் இங்கிலாந்தை சேர்ந்த புகழ்பெற்ற வேகப்பந்து வீச்சாளர், இந்தியாவின் புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர் சரிங்களா சச்சின் டெண்டுல்கர், ரெண்டு பேரோட பேரை வச்சுதான் இங்கிலாந்து மற்றும் இந்தியா இடையே கிரிக்கெட் தொடர்கள் நடைபெற்று வருகிறது. இது எல்லாமே உலக புகழ்பெற்ற முக்கியமான கிரிக்கெட் போட்டி தொடர்கள். சரிங்களா? இது தவிர இந்தியாவில் உள்நாட்டில் நடைபெறும் சில கிரிக்கெட் தொடர்கள் இருக்குது. முக்கியமானது மட்டும் பார்க்கலாம். சரிங்களா? டொமஸ்டிக் அந்த டோர்னமெண்ட் எல்லாம். ஓகேவா? ஒண்ணு ரஞ்சி கோப்பை. சார், ரஞ்சி கோப்பைங்கிறதா இந்தியாவிலே டாப்ல இருக்கிற முக்கியமான ஒரு உள்நாட்டு கிரிக்கெட் தொடர். கவனமா இருங்க. ரஞ்சி கோப்பை. ரஞ்சி கோப்பையில் நடப்பு சாம்பியனாக இருப்பது விதர்பா அணி. எந்த அணிமா? விதர்பா அணி. ரஞ்சி கோப்பையை அதிக முறை வென்ற அணி மும்பை கிரிக்கெட் அணி. சரியா? மகாராஷ்டிரா தனியான வேற ஒரு அணி. ரஞ்சி கோப்பையை அதிக முறை வென்ற அணி மும்பை. கவனமா இருங்க. சரிங்களா? அதே மாதிரி சையது முஷ்டாக் அலி டிராபின்னு சொல்லுவாங்க, ஸ்மார்ட்னு சொல்லுவாங்கம்மா. சையது முஷ்டாக் அலி டிராபி 20 ஓவர். சரியா? 20-20 ஃபார்மேட்ல ஒரு முக்கியமான கிரிக்கெட் தொடர் நடைபெறும். அதுக்கு வச்ச பேரு சையது முஷ்டாக் அலி 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி. அடுத்து விஜய் ஹசாரே போட்டின்னு சொல்லுவாங்க. என்ன பேருமா? விஜய் ஹசாரே போட்டி, அதுவும் கிரிக்கெட் தான். அடுத்து இரானி கோப்பை கிரிக்கெட் போட்டி, இதுவும் கிரிக்கெட் தான். சரிங்களா? இது எல்லாமே இந்தியாவில் நடைபெறும் முக்கியமான உள்நாட்டு கிரிக்கெட் தொடர்கள். மேல நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே இன்டர்நேஷனல் கிரிக்கெட் டோர்னமெண்ட். சரியாமா? அடுத்ததாக பாதுகாப்பு தொடர்புடைய ஒரு செய்தி, ரொம்ப முக்கியமான செய்தி இரண்டு. ஒன்னு, எல்லை பாதுகாப்பு படையின் வைர விழா. சரியா? வைர விழானா எத்தனை வருஷமா? பொன் விழானா 50 வருஷம், வெள்ளி விழா அப்படின்னா 25 வருஷம். அதே மாதிரி வைர விழா என்பது 60 ஆண்டுகளை குறிக்கும். சரிங்களா? பாருங்க, குஜராத்தின் புஜ் நகரில் BSF என்று அழைக்கப்படும் பார்டர் செக்யூரிட்டி போர்ஸோட வைர விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான அமித்ஷா இந்த விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றினார். ஏன் உள்துறை அமைச்சர் திடீர்னு வந்து கலந்துக்கிட்டாங்க அமித்ஷா அவர்கள்? ஏன் அப்படின்னா இந்த BSF என்பது எல்லை பாதுகாப்பு படை என்பது எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது? மத்திய உள்துறை அமைச்சகம். மறக்காதீங்க. சரியா? தற்போது இந்த BSF அமைப்பின் தலைமை இயக்குநராக இருப்பவர் திரு தல்ஜித் சிங் சௌத்ரி அவர்கள். மறக்க கூடாது. இதுவும் ஏற்கனவே எக்ஸாம்ல கேட்டாங்க, கவனமா இருங்க. சரியாமா? சரி, எல்லை பாதுகாப்பு படை பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எப்போ உருவாக்கப்பட்டது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம்.
எல்லை பாதுகாப்பு படையானது டிசம்பர் 1 1965 உருவாக்கப்பட்டது. சரிங்களா? 1965. ஓகேவா? 1965 இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் ஏற்பட்டது. கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது 1962, 1965, சரிங்களா? 62ல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் ஏற்பட்டது. அந்த வருஷத்துல உருவாக்கப்பட்ட முக்கியமான ஒரு அமைப்பு Indo Tibet border police, Indo Tibet எல்லை காவல்படை இந்தியா பாகிஸ்தான் இந்தியா சீனா போருக்கு பிறகு உருவாக்கப்பட்டது. ஓகேவா? அதே மாதிரி 1965 இந்தியா பாகிஸ்தான் போர் ஏற்பட்ட பிறகு குஜராத், ராஜஸ்தான், அந்த பஞ்சாப் பகுதிகளை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டதா இந்த அமைப்பு BSF, எல்லை பாதுகாப்பு படை. கவனமா இருக்கு. சரியாமா? சரி, இந்த BSF ஓட தலைமையிடம் எங்க இருக்குன்னு பாருங்க, புதுடெல்லி. இது இந்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ஒரு மத்திய ஆயுத படை ஆகும். இந்த அமைச்சகம் உள்துறை அமைச்சகம், மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ். சரிங்களா? இதுல ஒரு போனஸ் கேள்வி கேட்கலாமா? இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சர் யார்? சொல்ல பார்க்கலாம். இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சர் யார்? பதில போனஸ் கேள்வியா பதில சொல்லுங்க. அடுத்து இந்தியா பாகிஸ்தான் மற்றும் இந்தியா வங்காளதேசம் இடையிலான எல்லைகளை இந்த BSF அமைப்பு தான் பாதுகாக்கிறாங்க. இந்த அமைப்பின் முதல் தலைமை இயக்குநராக 65ல BSF உருவாக்கப்பட்ட டைம்ல முதல் இந்த டைரக்டர் ஜெனரலாக இருந்தவர் யார் பார்த்தீங்கன்னா KF Rustomjee அவர்கள். சார், KF Rustomjee அவர்கள். தற்போது தலைமை இயக்குநராக இருப்பவர் நம்ம ஏற்கனவே பார்த்த தல்ஜித் சிங் சௌத்ரி அவர்கள். இதுதான் BSF 60வது ஆண்டு, அதாவது கிட்டத்தட்ட 61வது ஆண்டில் காலடி வைக்கிறாங்க. BSF அமைப்பு வைர விழா கொண்டாடப்பட்டுள்ளது. அதனால இது முக்கியம். எந்த ஒரு அமைப்பு பொன் விழா, சரி, நூற்றாண்டு விழா, 150 ஆண்டுகள், 200 ஆண்டுகள் வந்ததுன்னா அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க, முக்கியமானது. ஓகேவா? அடுத்து முக்கியமான ஒரு செய்தி, ஹெட்லைன்ல வந்த ஒரு முக்கியமான, சரிங்களா, ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி. தேஜஸ் விமானம் விழுந்து நொறுங்கி, சரிங்களா, விமானி பலி. ஓகேவா? துபாயில், சரியா, UAE இருக்கிற துபாயில் நடைபெற்று வரும் விமான கண்காட்சியில், ஓகேவா, சாகச நிகழ்ச்சி கிடையாது, விமான கண்காட்சி. அதாவது நம்ம சிறப்பான முறையில நம்மளோட விமானத்தை இயக்கி காட்டணும் அப்படின்னா அந்த விமானங்களை யார் வாங்குறது வாய்ப்பு இருக்குது? பிற வெளிநாடுகள் நம்மளுடைய போர் விமானங்களை வாங்குவதற்கு ஒரு ஏற்ற சூழ்நிலை இருந்தது. சரிங்களா? அதுதான் விமான கண்காட்சி. நம்ம வந்து அப்படி இப்படி நம்மளோட சாகசங்கள், ஓகே, அதாவது நம்ம விமானத்தை சூப்பரா இயக்கி காட்டணும் அப்படின்னா அது கண்காட்சியில, சரியா, போர் விமானங்களுக்கான எக்ஸிபிஷன் தான் தவிர சாகச நிகழ்ச்சி கிடையாது. அப்படி ஓட்டி காட்டிட்டு இருக்கும்போதே கீழே விழுந்து நொறுங்கியது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தேஜஸ் போர் விமானம். என்ன சிறப்பு அப்படிங்கறத பார்க்கலாம். துபாயில் நடைபெற்று வரும் விமான கண்காட்சியில் இந்திய விமானப்படையின் தேஜஸ் விமானம் விபத்துக்குள்ளானது. இது யாரு தயாரிச்சிருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம். சரியா? ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம். இது ஏற்கனவே நம்ம போனஸ் கேள்வியா கேட்டிருக்கோம், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த HAL என்ற ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது, இதோட தலைமையிடம் எங்க இருக்கு அப்படிங்கறத போனஸ் கேள்வியா பதில சொல்லுங்க. இது ஏற்கனவே நம்ம நிறைய வாட்டி பார்த்திருக்கோம், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தால் உள்நாட்டிலேயே இண்டிஜினியஸ்லி மேட் அப்படி சொல்லுவாங்க, உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட போர் விமானம் தான் தேஜஸ் என்று அழைக்கப்படும் இலகு ரக போர் விமானம். இந்த ரெக்கையுமே இருக்காது, அதிலே செட் பண்ண அந்த என்ன சொல்லுவாங்க இந்த முக்கோண வடிவுல இருக்கும், ரொம்ப வெயிட் கம்மியா இருக்கும், இந்த எரிபொருள் பயன்பாடு கூட ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதான் இலகு ரக போர் விமானம், லைட் காம்பாக்ட் வெஹிக்கிள் சொல்லுவாங்க. அந்த இலகு ரக போர் விமானம் தான் தேஜஸ். துபாயில் நடைபெற்ற விமான கண்காட்சியில் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானதில் அதை ஓட்டிய விமானி பரிதாபமாக உயிரிழந்தார். சரிங்களா? 2001ஆம் ஆண்டு முதல் விமானம் இயக்கப்பட்ட நிலையில் 2003ஆம் ஆண்டு இதற்கு தேஜஸ் என பெயரிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2015ஆம் ஆண்டு முதல் இந்த தேஜஸ் போர் விமானமானது இந்திய விமானப்படையில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சரி, அப்ப தேஜஸ் வந்து உருவாக்குனது இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட். அது வந்து 2015ஆம் ஆண்டு முதல் இந்திய விமானப்படையில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சமீபத்தில் துபாயில் நடைபெற்ற விமான கண்காட்சியில் விபத்துக்குள்ளானது, விமானி உயிரிழந்தார். அடுத்து போலாமா? அடுத்து அறிவியல் தொழில்நுட்பம் தொடர்புடைய ஒரு செய்தி பாருங்க. ஆபரேஷன் சைகாக் அல்லது ஆபரேஷன் சகாக் அப்படி சொல்லுவாங்க. இணையதள மோசடிகள், சரிங்களா? நிறைய மோசடி, ஓகேவா, இணையதளம் மூலமாக நடைபெறுகிறது. அதை தடுப்பதற்காக ஒரு 48 மணி நேரம் ஒரு முக்கியமான ஆபரேஷன் மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஆபரேஷன், அந்த நடவடிக்கை வைக்கப்பட்ட பேர் தான் ஆபரேஷன் சைகாக். ஓகேவா? மத்திய உள்துறை அமைச்சகத்தின் இந்திய இணைய குற்ற ஒருங்கிணைப்பு மையத்தின் I4E சொல்லுவாங்க, ஒருங்கிணைப்பில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நடவடிக்கையானது இணைய மோசடி நெட்வொர்க்குகள், போலியான வங்கி கணக்குகள், பணம் எடுக்கும் முகவர்கள் மற்றும் தேசிய தலைநகரம் முழுவதும் செயல்படும் சட்டவிரோத அழைப்பு மையங்களை குறிவைத்தது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இணையதள மோசடிகளுக்கு எதிரான ஒரு 48 மணி நேரம் அந்த ஆபரேஷன் வச்ச பேர் தான் ஆபரேஷன் சைகாக் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இந்த நடவடிக்கை மூலமாக 877 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக டெல்லி காவல்துறை இணை ஆணையர், ஓகேவா, புலனாய்வு இணைவு மற்றும் மூலோபாய நடவடிக்கைகள் ரஜினிஷ் குப்தா அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இது தொடர்பான ஒரு முக்கியமான இலவச அழைப்பு எண் தேசிய சைபர் கிரைம் இலவச அழைப்பு எண். சார், அந்த சைபர் கிரைம் தொடர்பான டோல் ஃப்ரீ நம்பர் 1930 மறக்க கூடாது. சரிங்களா? அடுத்ததாக ஒரு முக்கியமான மாநாடு, கண்டிப்பாக தேர்வில் கேட்கப்படக்கூடிய ஒரு மாநாடு G20 மாநாடு 2025. சரிங்களா? 2025ஆம் ஆண்டில் G20 மாநாடு, பேர் தான் G20, ஆனா 21 உறுப்பினர்களை கொண்டது இந்த G20 அமைப்பு. இந்த G20 அமைப்பிற்கான 25ஆம் ஆண்டிற்கான மாநாடு எத்தனையாவது மாநாடுன்னு பாருங்க, 20வது மாநாடு. 20வது G20 மாநாடானது தென்னாப்பிரிக்காவின் முக்கியமான ஒரு நகரமான ஜோகனஸ்பர்க் நகரில் நவம்பர் 22 முதல் 23ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த G20 மாநாடு எத்தனை G20? 20வது G20 மாநாடு ஜோகனஸ்பர்கில் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிற்கான அந்த தீம், சரிங்களா, கருப்பொருள் என்னன்னு பாருங்க, ஒற்றுமை, சமத்துவம் மற்றும் நிலைத்தன்மை. ஒற்றுமை, சமத்துவம், நிலைத்தன்மை என்பது 2025ஆம் ஆண்டிற்கான 20வது G20 மாநாட்டின் மைய கருத்து. இது தென்னாப்பிரிக்காவின் ஜோகனஸ்பர்க் மற்றும் ஆப்பிரிக்க கண்டத்தில் நடைபெறும் முதல் G20 மாநாடாகும். ஆப்பிரிக்க கண்டத்துல ஃபர்ஸ்ட் டைம் G20 மாநாடு நடைபெற உள்ளது. எத்தனை G20 மாநாடு? மாநாடு G20 20வது மாநாடு. ஆனா வருஷம் 25, கவனமா இருங்க. தற்போது இந்த மாநாடு நடைபெறும் தென்னாப்பிரிக்க அதிபராக இருப்பவர் சிரில் ராமபோசா அவர்கள். ஓகேவா? ஓகே.
ஆப்பிரிக்கால முதல் முறையாக தென் ஆப்பிரிக்காவில இந்த மாநாடு நடைபெறுகிறது. அதே மாதிரி இந்தியாவில் முதல் முறையாக ஒரே ஒரு முறை தான் இந்த G20 மாநாடு நடைபெற்றிருக்குது. எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு. அது எத்தனை G20 மாநாடுமா? 18வது G20 மாநாடு. 18வது G20 மாநாடு 2023ஆம் ஆண்டு இந்தியா தான் நடத்தினாங்க. கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இந்த இந்தியாவில் நடைபெற்ற அந்த G20 மாநாட்டின் மைய கருத்து ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம். ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்பது இந்தியாவில் நடத்தப்பட்ட முதல் அந்த G20 மாநாட்டின் மைய கருத்து. தற்போது நடைபெற்று வரும் 20வது G20 மாநாடு சவுத் ஆப்பிரிக்கா நடக்குதுல, அவருடைய மைய கருத்து ஒற்றுமை, சமத்துவம் மற்றும் நிலைத்தன்மை. மறக்காதீங்க. சரியாமா? அடுத்ததாக இந்தியாவில் நடைபெற்ற அந்த 18வது G20 மாநாட்டில் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நடைபெற்றது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க ஒன்றியம், சரியா, AUன்னு சொல்லுவாங்க, ஆப்பிரிக்கன் யூனியன் G20 அமைப்பில் புதிய உறுப்பினராக இணைக்கப்பட்டது. சரிங்களா? அதாவது 21வது உறுப்பினராக இணைந்தது யாரு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க ஒன்றியம். மறக்க கூடாது. சரிங்களா? G20 அமைப்பு உருவாக்கப்பட்ட வருஷம் 1999. உருவாக்கப்பட்ட டைம்ல மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா 19 நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றியம், சரி, யூரோப்பியன் யூனியன் சொல்லுவாங்களா, ஐரோப்பிய ஒன்றியம் மொத்தம் சேர்த்து எத்தனை பேரு? 20 நாடுகளை கொண்டது. கிட்டத்தட்ட 23 24 வருஷமா புதிய உறுப்பினர்கள் யாருமே சேர்க்கல. இந்தியாவில் நடைபெற்ற 23ஆம் ஆண்டிற்கான G20 மாநாட்டில் தான் ஐரோப்பிய ஆப்பிரிக்க ஒன்றியம் புதிய உறுப்பினராக சேர்க்கப்பட்டது. சரிங்களா? தற்போது உள்ள மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 21. ஓகேவா? மாநாட்டின் ஒரு பகுதியாக 6வது இந்தியா பிரேசில், அதாவது சவுத் ஆப்பிரிக்காவில 20வது G20 மாநாடு நடைபெற்று வருகிறது. அந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக 6வது இந்தியா பிரேசில் சவுத் ஆப்பிரிக்கா உச்சி மாநாடு நடைபெற உள்ளது. என்ன பாரு சொல்லுவாங்க? இந்தியா பிரேசில் சவுத் ஆப்பிரிக்கா இப்சா சொல்லுவாங்க. சார், இப்சா அப்படிங்கிறது யாரெல்லாம் உறுப்பினராக கொண்ட ஒரு அமைப்புன்னு பாத்தீங்கன்னா இந்தியா, பிரேசில், சவுத் ஆப்பிரிக்கா இந்த மூன்று நாடுகளை கொண்ட அந்த கூட்டமைப்புக்கு இப்சான்னு சொல்லுவாங்க. இதற்கான 6வது மாநாடு, சரிங்களா, அப்படியே இது கூட சேர்த்து சைமில்டேனியஸ்லி நடைபெறும் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? G20 மாநாடு மறக்கே மறக்க கூடாது, ரொம்ப முக்கியமானது. சரியாமா? அடுத்து இந்தியன் ஜியாகிரபி தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி. சென்யார் புயல், என்ன பேருமா? சென்யார் புயல் வங்கக்கடலில் உருவாக உள்ளது அப்படின்னு சொல்லி, குறைந்த காற்றழுத்தம் உருவாகி அது புயலாக மாறப்போகுதுன்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி புயலாக மாறுச்சு அப்படின்னா அதற்கு என்ன பெயர் சூட்டப்படும்? சென்யார் அப்படிங்கிற அந்த புயலுக்கு சென்யார்ங்கிற பெயர் சூட்டப்படும் சொல்லிக்கிறாங்க. இது தென்மேற்கு வங்கக்கடலில் வலுப்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சென்யார் என்ற பெயரை பரிந்துரை செய்த நாடு ஐக்கிய அரபு அமீரகம். சரியா? UAE தான் இந்த சென்யார் அப்படிங்கிற புயலை இந்த பெயர் வந்து பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க. எப்படி இந்த பெயர் வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம நிறைய வாட்டி பார்த்திருக்கிறோம். உலக வானிலை அமைப்பு WMO, bonus கேள்வி. WMO நம்ம நிறைய வாட்டி பார்த்திருக்கோம். WMO எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது, அதோட தலைமையிடம் எங்க இருக்கு அப்படிங்கறத பாருங்க, பார்க்கலாம், சொல்லுங்க பார்க்கலாம். அதே மாதிரி IMD, இந்தியாவில இருக்க வானிலை ஆய்வுத்துறை, இதுவும் நம்ம நிறைய வாட்டி பார்த்தாச்சு. எதை ரிப்பீட்டடா பாக்குறோமோ அதான் போனஸ் கேள்வி கேட்கிறேன், கவனமா இருங்க. உலக வானிலை அமைப்பு மற்றும் இந்திய வானிலை ஆய்வுத்துறை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது, அதோட தலைமையிடம் எங்க இருக்கு, ரெண்டையும் மறக்காம போனஸ் கேள்வியா சொல்லுங்க. சரிங்களா? பாருங்க, உலக வானிலை அமைப்பு மற்றும் ஐநா பொருளாதார சமூக ஆணையம் எஸ்கேப். இந்த எஸ்கேப் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? இந்த எஸ்கேப்போட விரிவாக்கத்தை போனஸ் கேள்வி சொல்ல பார்க்கலாம். எஸ்கேப் நம்ம நிறைய வாட்டி பார்த்திருக்கிறோம், சரிங்களா? இதுல தமிழ்ல விரிவாக்கம் இருக்குது. ஐநா பொருளாதார மற்றும் சமூக ஆணையம் ஆகியவற்றின் வெப்ப மண்டல புயல்கள் குழுமத்தின் உறுப்பினர் நாடுகளால் பரிசீலிக்கப்பட்ட பெயரிடும் முறையின் அடிப்படையில் இந்த பகுதியில் உள்ள வெப்பமண்டல புயல்களுக்கு முன் ஒப்புதல் பட்டியலில் இருந்து எடுக்கப்பட்டது. அதாவது இந்திய பெருங்கடல், இந்த பக்கம் வங்காள விரிகுடா, அரபிக்கடல், எல்லா பகுதியில இருக்கிற 13 நாடுகள், சரியா? இந்தியா உட்பட 13 நாடுகள் இணைந்து ஆளுக்கு 13 பேர். அப்போ எத்தனை வருது? 13 நாடுகள், ஆளுக்கு 13 பேர். மொத்தம் எத்தனை? 169 புயல்களுக்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சரியா? ரொட்டேஷன் பேசிஸ்ல பாத்தீங்கன்னா அந்த வரிசைப்படியாக இந்த 13 நாடுகளுக்கு இடையே புயல் வரும்போது இந்த ஆர்டர்ல, என்ன ஆர்டர்ல அந்த புயல்கள் பெயர் இருக்குதோ அந்த ஆர்டர்ல பிற நாடுகள் சூட்டிய பெயர் இன்னொரு நாட்டில் புயல் வரும்போது அந்த பெயர் வைப்பாங்க. இதனாலதான் பிற நாடுகள் சூட்டிய அந்த புயலின் பெயரானது வேற ஒரு நாட்டுல வரும் புயலுக்கு சூட்டப்பட்டு வருகிறது. கவனமா இருங்க. அந்த வகையில் இந்தியாவில் உருவாக உள்ள அந்த புயலுக்கு சென்யார் என பெயரை வைத்தது யாரு? UAE. யார் பெத்த பிள்ளைக்கு யார பெயர் வைக்கிறது? அந்த டவுட்ல வந்திருக்கா என்னைக்காச்சும்? அதுக்கு காரணம் இந்த மாதிரி தான். சரியாமா? அடுத்து இன்றைய தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். முதல் சூப்பர் சிக்ஸ் கேள்வி, 4 புதிய தொழிலாளர் சட்டங்கள் எப்போது முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது? இரண்டாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி நிறைவாட்டி கேட்டது, HPV தடுப்பூசி எதற்காக செலுத்தப்படுகிறது? நம்பர் 3, 20வது G20 மாநாடு எந்த நாட்டில் நடைபெற உள்ளது? இந்தியாவில் எந்த ஆண்டு G20 மாநாடு நடைபெற்றது? முடிஞ்சா அந்த ரெண்டு மாநாட்டிற்கான மைய கருத்துக்களை பதில சொல்லுங்க, ஒரு சிறப்பா இருக்கும். அடுத்து, புத்த மதத்தை சேர்ந்த முதல் இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? ஆறாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, BSF அமைப்பு எப்போது உருவாக்கப்பட்டது? இதான் இந்த தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். நிறைய போனஸ் கேள்விகள் லிங்க் பண்ணி சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே சிறப்பான முறையில பார்த்துட்டு வாங்க. மறக்காம கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க, சரிங்களா? ஏன்னா இதுல அவ்வளவு எஃபோர்ட் போடுறோம் உங்களுக்காக தான். எப்படியாச்சும் தேர்வுல வெற்றி பெற வேண்டும். நடப்பு செய்தியிலிருந்து எப்படி கேள்வி கேட்டாலும் நீங்க சிறப்பான முறையில பதில் சொல்லணும். சப்ஜெக்ட் இருக்கட்டும், கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கட்டும், ஸ்ட்ராட்டஜிக்கு எதுவுமே மிஸ் பண்ணாம அவ்வளவு கஷ்டப்பட்டு அவ்வளவு டைம் ஒதுக்கி உங்களுக்காக அந்த வீடியோஸ் நம்ம டெய்லி தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். மாணவ நண்பர்களே ஃபுல்லா பாருங்க, தேர்வில் வெற்றி பெறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.